எங்கட இந்த தங்கத்தை காணும். தங்கத்தை
நீங்க சில விஷயங்களை வந்து நிறுத்திக் கொள்ளணும். அதாவது வந்து கௌசல்யா அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சட்டத்திரணி, அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு. நீங்க தனிப்பட்ட ரீதியில வந்து தங்கம் செல்லம் எதையும் கதைக்கலாம். ஆனா ஒரு பொது இடத்துல என்ற தங்கத்தை காணல, இந்தா இருக்கின்ற தங்கம் வா தங்கம் இப்படி ஆகலாம் என்ன எம்பி தான். அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா 1000 கதைகள் கதைச்சிருக்கு, எக்கச்சக்கமான விஷயங்கள் செஞ்சிருக்கார். ஆனால் இதுவரைக்கும் நீங்க கதைச்சது கதையல்ல, இனிமேதான் நீங்க வேலை செய்யணும். நீங்க வந்து சொன்னதெல்லாம் உண்மையாக இருந்தா மருத்துவ மாஃபியாக்களை கண்டுபிடிப்பீங்க, அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பீங்கன்னா தற்போது உங்களோட கையில அதிகாரம் இருக்கு. அதாவது தமிழ் தேசியத்தை கதைப்பாங்க, ஆனா அவங்க செய்யறது வந்து பார் பேமெண்ட்டுக்கு வந்து பெர்மிஷன் கொடுப்பாங்க. இது நடந்ததா நடக்கலையா? அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை மக்கள் மத்தியில் அரசியல்வாதிகள் கதைப்பாங்க, ஆனா அங்கால வந்து சிங்கள மொழி பேசக்கூடிய அரசியல்வாதிகளோட டீல் பண்ணுவாங்க. இந்த மஹிந்த ராஜபக்ச அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஊழல்கள் செய்திருக்காங்க, பணத்தை வந்து மோசடி செய்து எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பணத்தை உகண்டால பதுக்கி இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதே சமயத்துல பிள்ளையானவங்க அச்சுறுத்தலாக வந்து மட்டக்களப்பு மாவட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு வந்து நீங்க சொல்லி இருக்கிறீங்க. இதெல்லாம் உண்மையாக இருந்தால் நீங்க வந்து இவர்களை வந்து கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகள். இலங்கை நாட்டுல பெரிய சுனாமி ஒன்று வந்திருக்கு, இதுதான் உண்மை. இந்த சுனாமியினுடைய பெயர் அனுர சுனாமி. இந்த சுனாமி மக்களை ஏமாத்துற குற்றவாளிகள், ஏமாத்துற அரசியல்வாதிகள், இவங்களை எல்லாரையுமே இல்லாமாக்கு. இப்ப பாருங்க, இந்த சுனாமியில சிங்கள மொழி பேசக்கூடிய எத்தனை எக்கச்சக்கமான அரசியல்வாதிகள் எங்க காணாம போனாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பயத்தில் இருக்காங்கன்னு சமூக வலைத்தளத்துல பேசிக்கொள்றாங்க. ஏன் மஹிந்த ராஜபக்ச அவங்களே வந்து நாட்டுல இருக்கிறாரா இல்லையா அதுவே தெரிய மாட்டேங்குது. இது போல பாத்தீங்கன்னா வந்து நக்கல், நையாண்டி, மீம்ஸ் இதெல்லாம் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு எங்கட தமிழ் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் யார் இந்த சுனாமியில சிக்கப்பட்டிருக்காங்கன்றதை பார்ப்போம். முதலாவது டக்ளஸ் தேவானந்த் அவங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த சுனாமியில சிக்கப்பட்டு எங்க இருக்கிறார், எங்க வந்து அவர் எங்க எந்த இடத்துல மாட்டுப்பட்டிருக்கிறேன்னே தெரிய மாட்டேங்குது, இருக்கிறாரா இல்லையா தெரியவே மாட்டேங்குது. அடுத்து பார்த்தோம்டா பிள்ளையானவங்களை பாத்தீங்கன்னா அந்த சுனாமியில சிக்கப்பட்டு கடலுள்ளுக்கு போயிட்டேரா இல்லண்டா பூமியில எங்கேயாவது தப்பிச்சம் பொழைச்சுன்னு இருக்கிறா தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சுனாமி ஒன்றுதான். இதே மாதிரிக்கு பல அரசியல்வாதிகள் சுமந்திரன் ஐயா வந்து வீட்டை போனேரா போக இல்லையா, இந்த சுனாமியில சிக்கப்பட்டிருக்கிறா சிக்கப்பட இல்லையான்றது தேசிய பட்டியல்ல தான் தெரிய வரும். இப்ப ஆக மொத்தத்துல நாங்க சுருக்கமா சில விஷயங்களை கதைப்போம். என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப ஸ்ரீதரன் எம்பி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, மக்கள் உண்மையாகவே வந்து பாடம் புகட்டி இருக்கிறாங்க. அவரையும் அவர் சேர்த்துதான் சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா சரியான முறையில நாங்க எல்லாருமே ஒன்றுபட்டு செயற்படணும், அதே சமயத்துல வந்து மக்களை ஏமாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றேன். அது உண்மைதான். அதே போல பாத்தீங்கன்னா வந்து வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து அவருக்கும் ஒரு ஆசனம் கிடைச்சு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்பி ஆகலாம். எம்பி ஆகலாம் என்ன எம்பி தான். அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா 1000 கதைகள் கதைச்சிருக்காரு, எக்கச்சக்கமான விஷயங்கள் செஞ்சிருக்காரு. ஆனால் இதுவரைக்கும் நீங்க கதைச்சது கதை அல்ல. இனிமேதான் நீங்க வேலை செய்யணும். நீங்க வந்து சொன்னதெல்லாம் உண்மையாக இருந்தா மருத்துவ மாஃபியாக்களை கண்டுபிடிப்பீங்க, அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பீங்கடா. தற்போது உங்களோட கையில அதிகாரம் இருக்கு, பாராளுமன்றத்துல கதைக்கலாம். உண்மையாகவே நீங்க வந்து வைத்தியசாலையில வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு போறீங்கன்னு உங்களை யாரும் தடுக்க போறதில்லை. சட்டம் ஒன்று இருக்குதான். ஆனாலும் நீங்க மக்களுக்கான ஒரு பிரதிநிதியாக இருக்கிற காரணத்தினால நீங்க தட்டி கேட்க முடியும். அப்ப இனிமே தான் நீங்க வேலை செய்யணும். அருந்தப்பு, ஒரு சின்ன ஒரு தப்புல தான் நீங்களும் தப்பிச்சிருக்கிறீங்க. மக்கள் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்காங்க. ஆனா நீங்க சில விஷயங்களை வந்து நிறுத்திக் கொள்ளணும். அதாவது வந்து கௌசல்யா அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சட்டத்திரணி, அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு. நீங்க தனிப்பட்ட ரீதியில வந்து தங்கம் செல்லம் எதையும் கதைக்கலாம். ஆனா ஒரு பொது இடத்துல என்ற தங்கத்தை காணல, எங்க இந்தா இருக்கின்ற தங்கம், வா தங்கம், இதெல்லாம் வந்து ஒரு சகோதரத்துவமாக கதைச்சாலும் ஒரு பொது இடத்துல வந்து ஒரு மரியாதையாக நடந்து கொள்ளணும். ஏனென்றால் நீங்க எங்கட தமிழ் பேசக்கூடிய எங்கட மக்களினுடைய ஒரு பிரதிநிதி, ஏன் அப்போ ஒரு அரசியல் தலைவர், அப்ப நீங்க அது போல இருக்கணும். அதை தவிர்த்துட்டு தங்கம் செல்லம் குட்டி இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ஏண்டா அது தனிப்பட்ட ரீதியில உங்களை வந்து யாருமே விமர்சனம் செய்ய மாட்டாங்க. எங்கட தமிழ் பேசக்கூடிய எங்கட மக்களினுடைய ஒரு பிரதிநிதியாக தான் விமர்சனம் செய்வாங்க. அதனால அதை தவிர்த்துட்டு உண்மையாகவே மக்களுக்காக வந்து நீங்க சேவை செய்ய விருப்பப்படுறீங்கடா மக்களுக்காக வேலை செய்யுங்க. அதே மாதிரி தான் இந்த சைக்கிள் சின்னத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி சங்கு சின்னத்துல. இப்ப நீங்க எல்லாருமே மக்களுக்காக வேலை செய்யணும். இனிமேதான் உங்களுடைய வேலை இருக்கு. நீங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மக்களுக்காக உண்மையாக உழைக்க இல்லை, உண்மையாக பாடுபடல, உண்மையாக வந்து நீங்க வந்து மக்களுக்காக அரசியல் செய்யாம உங்களுக்கான லாபமான அரசியலை செஞ்சால் மக்கள் உங்களையும் வீட்டு அனுப்புவாங்க. இதுதான் உண்மை. இப்ப மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த இலங்கை நாட்டுல எல்லா இடத்துலயுமே அனுரகுமார திசாநாயக்க அவங்களோட சுனாமி தான், பேரலை தான் பாத்தீங்கன்னா வந்து வேலை செஞ்சிருக்கு. ஆனா மட்டக்களப்பு மாவட்டத்துல பாத்தீங்கன்னா சாணக்கியன் அவங்களுக்கு எக்கச்சக்கமான வாக்குகளை மக்கள் வாரி வழங்கியிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா வந்து 3 ஆசனத்தை தமிழரசு கட்சி எடுத்திருக்கு. ஆனா மத்த இடத்துல வந்து தமிழரசு கட்சியால தாக்கு பிடிக்க முடியல. அதுக்கு உண்மையான முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா சாணக்கியன் அவங்கதான். ஏனெண்டா அவர் வந்து நிறைய குரல் கொடுத்திருக்கார். அதுக்காக அவர் நல்லவர் கெட்டவர் அந்த அந்த விஷயத்துக்கு நான் வரல. ஆனால் பாராளுமன்றத்தை வந்து அவர் கதைக்கிறத பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. தமிழ் பேசக்கூடிய எங்கட மக்கள்ல வந்து இஸ்லாமியர்களும் சேர்த்து தான் வாக்குகளை செலுத்தி இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை அவர் பெற்றிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா பிள்ளையானவங்களை வீட்டு அனுப்பியிருக்காங்க மக்கள். அப்ப மக்கள் வந்து தெளிவாதான் இருக்காங்க. இப்ப நிறைய பேர் கதைக்கிற விஷயம் என்னன்னா மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டுட்டாங்க. முக்கியமா யாழ்ப்பாணத்து மக்களை பாத்தீங்கன்னா வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்குகளை இவ்வளவு வாரி வழங்கினது நம்பவே முடியல.
தமிழ் தேசியத்தை கைவிட்டுட்டாங்களான்னு நீங்க யோசிக்கலாம். அப்படி இல்லை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து அனுரகுமார திசாநாயக்க அவங்க வந்து ஜனாதிபதியாக வந்ததுக்கான காரணமே வந்து பொருளாதார சிக்கல்ல வந்து இந்த இலங்கை நாட்டுல உள்ள எல்லா மக்களுமே சிக்கி தவிச்சோம்னே. சிங்கள மொழி பேசக்கூடிய மக்கள் மட்டும் இல்ல, தமிழ் பேசக்கூடிய எங்கட மக்கள் எல்லாருமே. அப்ப அந்த நேரத்துல வந்து மக்கள் உணர்ந்து கொண்டது, முக்கியமாக சிங்கள மொழி பேசக்கூடிய மக்கள் உணர்ந்து கொண்டது, இனவாதம் பேசி நாங்க வேற நீங்க வேற இதெல்லாம் வந்து கதைச்சு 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 கடைசியில இந்த அரசியல்வாதிகள் மஹிந்த ராஜபக்ச அவங்கெல்லாம் வந்து மக்களை ஏமாத்தி நீண்ட தூரம் வந்து பயணிக்கக்கூடிய அரசியலை செய்ய இல்லை. அப்ப இதனால வந்து பாத்தீங்கன்னா வந்து இது போல பொருளாதார நெருக்கடி வந்தா நாங்க எல்லாருமே வீதிக்கு வர்றோம். அதனால மக்கள் யோசிச்சது என்னண்டா, ஒரு நாட்டின் குடையின் கீழ் வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும்டா ஒரு சரியான தலைவனை தெரிவு செய்யணும். அப்ப அனுரகுமார திசாநாயக்க அவங்க வந்து அதுக்கான சரியான கொள்கைகளோட சரியான முறையில பிரச்சாரம் செய்தேர், சரியான விஷயங்களை வந்து செய்தேர். அப்ப மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க. அப்ப அந்த சிந்தனையில வந்து பாத்தீங்கன்னா எங்கட தமிழ் பேசக்கூடிய மக்களும் வந்து ஜனாதிபதிக்கு வாக்குகளை செலுத்தினாங்க. இப்ப இது ஜனாதிபதி தேர்தல் அது முடிஞ்சிருச்சு. ஆனா பாராளுமன்ற தேர்தல் அப்படின்றது எங்கட மாவட்டத்துல இருந்து பிரதிநிதியாக வந்து எங்கட தமிழ் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் போகணும்ன்றது மக்களுக்கு தெரியும். ஆனா எங்கட அரசியல்வாதிகள் என்ன செஞ்சாங்க, செஞ்சது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். அதாவது தமிழ் தேசியத்தை கதைப்பாங்க, ஆனா அவங்க செய்யறது வந்து பார் பேமெண்ட்டுக்கு வந்து பெர்மிஷன் கொடுப்பாங்க. இது நடந்ததா நடக்கலையா? அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை மக்கள் மத்தியில் அரசியல்வாதிகள் கதைப்பாங்க, ஆனா அங்கால வந்து சிங்கள மொழி பேசக்கூடிய அரசியல்வாதிகளோட டீல் பண்ணுவாங்க. அப்ப இது வந்து உண்மையான தமிழ் தேசியம் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் இல்லை என்றதை மக்கள் புரிஞ்சு கொண்டாங்க. அப்ப அதனால இந்த வாக்குகளை நாங்க உங்களுக்கு போட்டு சரிவரா ஒரு நல்ல தலைவனாக அனுரகுமார திசாநாயக்க அவங்கள பார்க்கும்போது தெரியுது, இந்த வாக்குகள் அங்க போகட்டும். அப்ப இதுதான் மக்கள் நினைச்ச விஷயம். இதை தவிர்த்துட்டு நீங்க வந்து மக்களை வந்து குறை சொல்லி கொண்டிருக்கிறீங்க. முக்கியமாக வைத்தியர் அர்ச்சுனா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மக்களை குறை சொல்றீங்க. மக்கள் மேல ஒரு நாளும் குறை சொல்ல முடியாது. மக்கள் சரியானதான் எப்பவுமே செய்வாங்க. சாமானிய மக்கள் வந்து அவங்களோட வலியும் வேதனையும் உண்மையாக புரிந்து கொண்டு தமிழ் தேசியத்தையும் கதைத்து கொண்டு மக்களையும் வந்து கைப்பிடிச்சு கூட்டி கொண்டு போகக்கூடிய வகையில நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவனை தான் தமிழ் தேசிய தலைவரை வந்து பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா வந்து தமிழ் தேசியத்துல வந்து கதைக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி தலைவரை மக்கள் பார்க்கிறாங்க. அந்த வகையில யாராவது இருக்காங்களான்னு கேட்டா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஒன்று ஏற்படுது. அதனாலதான் அந்த வாக்குகளை வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வந்து கொண்டு போய் போட்டிருக்காங்க. அதை நல்லா நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இனிமேலாவது ஒரு குடையின் கீழ் நீங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு பக்கம் நிக்காம எல்லாருமே ஒரு குடையின் கீழ் சரியான முறையில பயணம் செய்தால் உங்களால வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் நீங்க ஒரு நாளும் இதுல நிலைத்து நிற்க முடியாது. இதுதான் உண்மை. அதனால அதை புரிஞ்சு கொண்டு செயல்படுங்க. இப்ப நாங்க வந்து அனுரகுமார திசாநாயக்க அவங்கள்ட்ட கேட்க போற கேள்வி என்னண்டா, நீங்க வந்து ஒட்டு மொத்தமா சிங்கள மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியிலையும் தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியிலையும் எல்லார்ட்டையுமே கதைச்ச ஒரு முக்கியமான பிரச்சாரம் என்னண்டா வந்து இந்த மஹிந்த ராஜபக்ச அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஊழல்கள் செய்திருக்காங்க, பணத்தை வந்து மோசடி செய்து எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பணத்தை உகண்டால பதுக்கி இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதே சமயத்துல பிள்ளையானவங்க அச்சுறுத்தலாக வந்து மட்டக்களப்பு மாவட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு வந்து நீங்க சொல்லி இருக்கிறீங்க. இதெல்லாம் உண்மையாக இருந்தால் நீங்க வந்து இவர்களை வந்து கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் என்ன. அப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அமைதியான முறையில உங்களுக்கு 5 வருஷம் இருக்கு. இந்த 5 வருடத்துக்குள்ளால நீங்க சொன்னதுல முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச அவங்க வந்து தண்டிக்கப்படலண்டா, இல்லை என்றால் பிள்ளையானவங்க கைது செய்யப்படலண்டா, நீங்க சொன்ன வாக்குறுதிகள்ல குறைந்தபட்சம் இந்த அரசியல் கைதிகள், தமிழ் பேசக்கூடிய அரசியல் கைதிகளை நீங்க விடுதலை செய்யாவிட்டால் உங்களை வந்து இனிமேல் மக்கள் நம்பவே மாட்டாங்க. குறைந்தபட்சம் ஒரு 2-3 வருடங்களுக்குள்ளால நீங்க இதை செய்யணும். செஞ்சாதான் ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வரும். இல்லை என்றால் கட்டாயம் நீங்க என்னதான் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்திருந்தாலும், சிங்கள மொழி பேசக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி, தமிழ் பேசக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி, உங்களை வீட்டுக்கு அனுப்புவாங்கன்றதுதான் உண்மையான விஷயம் ஒன்று. ஸோ இந்த விஷயத்தை, இந்த விடயத்தை, இந்த காணொலியில பாக்குற நீங்க இந்த நான் கதைச்ச இந்த விஷயத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோ வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.